இன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். தங்களுடைய இயலாமையால் முயலாமையால் முடங்கி கிடப்பவர்களுக்கு மத்தியில் தங்களுடைய இயலாமையை முயற்சியால் முறியடித்து வெற்றி படிக்கட்டுகளில் ஏறிக்கொண்டிருக்கும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த தொகுப்பை சமர்ப்பிக்கிறோம்.
உடலில் அனைத்து உறுப்புகளும் பெற்றிருந்தும் மன வலிமை இல்லாதவர்களுக்கு மத்தியில் உடலில் ஓரிரு புலன்கள் அதன் பணியை செய்யாவிட்டாலும் கூட மன உறுதியோடு மாற்றுத்திறனை வளர்த்து கொண்டு சாதனையாளர்களாக வாழும் அசாத்தியமான செயல்திறன் கொண்ட சிலரது வாழ்க்கை நமக்கு பெரும் நம்பிக்கைகளை பெற்றுத்தரும். அப்படி அசாத்தியமானவர்கள்தான் நாம் பார்க்க இருக்கும் இரண்டு நபர்கள். இவர் சென்னை கொரட்டூர் பகுதியைச் சேர்ந்த உதயகுமார். சிறு வயதிலேயே தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர். உடல் செயலற்ற நிலையிலும் ஓவியக்கலையில் நம்மையெல்லாம் வியக்க வைக்கிறார். வலது கையில் இரண்டு விரல்கள் மட்டும் இவருக்கு செயல்படும். அந்த இரண்டு விரல்களால் தனது எண்ணத்தில் ஒளிந்திருக்கும் பேராற்றலை தனது தூரிகையால் ஓவியமாக வரைந்து பிரமிப்பூட்டுகிறார். ஓவியம் தீட்டுவதற்கான தூரிகையை கூட அவ்விரலில் அவரது பெற்றோர்கள் உதவியுடன் தான் பிடிக்க முடிகிறது.
ஒரு வெறின்னு தான் சொல்லணும். அந்த டிராயிங் மேலே அவனுக்கு இருக்கிற அந்த ஈடுபாடு அது என்னன்னு எனக்கு சொல்ல முடியல. அப்படி ஒரு இது அவனுக்கு வரையணும், பெயிண்ட் பண்ணணும். இப்போ பெயிண்டிங்கிறது வந்து அந்த உயிர் சுவாசம் மாதிரி அவனுக்கு. அந்த மீனில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கலரும் மிஸ் பண்ணிட்டேன். இங்கே அவனுக்கு ஒரே கோவம் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டான் என்ன. ஒரு சின்ன ஒரு கோடு எக்ஸ்ட்ராவாக விழுந்துட்டாலும் ரொம்ப இது பண்ணுவான். அந்த கலரு கலக்கிறது, கலர் பண்ணுறது கரெக்டாக பர்ஃபெக்டாக வர வரைக்கும் விட மாட்டான்.
உடல் உறுப்புகள் இயக்கமற்ற நிலையிலும் பேராற்றல் நிரம்பிய தனது எண்ணங்கள் அனைத்தையும் ஒன்று திரட்டி விடாமுயற்சி கொண்டு அவர் தீட்டும் ஒவ்வொரு ஓவியத்திலும் அவரோடு அருகிலிருந்து பேருதவி புரியும் அவரது பெற்றோர்களின் பங்களிப்பு அளவிட முடியாதது என்றே சொல்லலாம். ஒவ்வொரு ஓவியமும் முழுமையடைந்து இறுதியாக பார்க்கையில் ஏற்படும் மகிழ்வும் பூரிப்பும் வார்த்தைகளில் சொல்ல இயலாதவை என தனது சோகத்தை விரட்டி சிரிக்கிறார் உதயகுமாரின் தாயார் சாந்தகுமாரி. இவர் நரசிம்மலு மூளை முடக்குவாதம் என்ற நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர். உதயகுமாருக்கு கைவிரல்கள் என்றால் நரசிம்மலுக்கு கால்கள் மட்டுமே செயல்படும். சென்னை அடையாற்றில் உள்ள ஒரு காப்பகத்தில் சிறு வயதிலிருந்தே பராமரிக்கப்பட்டு வாழ்ந்து வருகிறார். நரசிம்மலுக்கு உறவினர் என்று சொல்லிக்கொள்ள எவரும் கிடையாது. கால்களை வைத்து அவர் தீட்டும் ஓவியங்கள் அற்புதமானவை. நீண்ட காலமாக ஓவியம் வரைந்து வந்த இவர் இன்னும் ஒருபடி மேலே போய் சாதிக்க விரும்பி இரண்டு கால் விரல்களை மட்டுமே உபயோகித்து துணியில் அற்புதமாக எம்ப்ராய்டரி செய்கிறார். கால்களில் ஊசியில் நூல் கோர்த்த வண்ண வண்ண நூல்களைக் கொண்டு தனது உடலை வருத்தி நேர்த்தியாக அசாத்தியமாக அற்புதமான காட்சிகளை வரைந்து எம்ப்ராய்டரி செய்து வியக்க வைக்கிறார். இவரது ஒவ்வொரு எம்ப்ராய்டரி படைப்புகளும் குறைகள் காண முடியாத சிறப்புடனும் வியப்புக்குள்ளாக்குகிறது என்றே சொல்லலாம்.
இவரோட எனர்ஜி கலையில் இருக்குது, காலில் இருக்குது.
முக்கியமாக பார்க்க போனால் அவரோட மனசில் தான் எல்லாம் இருக்குது. ஒரு நீங்கள் அதை ஒரு ஒரு ப்ராப்ளம்னு நினச்சி அதை ப்ராப்ளமாக வச்சுக்காமல் இவர் வந்து சொல்யூஷனாக நினச்சி இது இப்படித்தான் இது இப்படித்தான் இருக்கும், நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி தான் அவரோட தத்துவமே. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள்.
இந்த இரண்டு நபர்களின் படைப்புகளும் தற்போது சிலரது உதவியுடன் பல்வேறு கண்காட்சிகளில் காட்சிப்படுத்தப்பட்டு தனித்துவமான இவர்களின் திறமைகள் பொதுமக்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றன. சிறு தோல்விகளை கூட தாங்கிக் கொள்ள இயலாத இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு வாழ்வில் பெரும் ஊக்கமளிக்கும் நம்பிக்கை என்னும் அருமருந்தாய் திகழ்கின்றனர் இவ்விருவரும். நியூஸ் செவன் தமிழ் சிறப்பு செய்திகளுக்காக சா ஜெகன்.